இந்தியாவுடன் ராமேஸ்வரம் தீவை இணைக்கும் வகையில் மண்டபம் கடற்கரையில் இருந்து பாம்பன் கடற்கரை வரையில் கடலில் ரயில் பாலமும் அதன் நடுவே கப்பல் கடந்து செல்ல தூக்கு பாலமும் ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் கட்டப்பட்டு 1914ஆம் ஆண்டு திறக்கப்பட்டது. காலங்களை கடந்தும் பல இயற்கை பேரிடர்களையும் சந்தித்த இந்த பாம்பன் ரயில் தூக்கு பாலத்தில் அடிக்கடி ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சினைகள் மற்றும் விரிசல்கள் விழுந்த காரணத்தினால் அதன் அருகிலேயே 550 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பாலம் கட்ட தீர்மானிக்கப்பட்டு 2019ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. இதனையடுத்து புதிய தொழில்நுட்பத்துடன் கட்டப்பட்ட பாலத்தை கடந்த மாதம் பிரதமர் மோடி நேரில் வந்து திறந்து வைத்து ரயில் சேவையையும் தொடங்கி வைத்தார். புதிய ரயில் பாலத்தின் நடுவே அமைக்கப்பட்டுள்ள செங்குத்து தூக்கு பாலம் விமான தொழில்நுட்பத்தில் பயன்படக்கூடிய அலுமினிய உலோக கலவை கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளதோடு கணினி மூலம் 650 டன் எடை கொண்ட செங்குத்து தூக்கு பாலம் மேலே தூக்கி கீழே இறங்கி இயக்கப்படுகிறது. மேலும் செங்குத்து தூக்கு பாலம் சென்சார்கள் பொருத்தப்பட்டு முழுமையாக கண்காணிக்கப்பட்டு வரும் நிலையில் கப்பல் பாம்பன் பாலம் வழியாக கடந்து செல்லும் போது மட்டுமே இப்பாலம் திறக்கப்படுவது போல் அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இந்தியாவின் நீண்ட கப்பல் பாலத்தை பிரதமர் திறந்து வைத்த பின் முதல் முறையாக ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் இருந்து கர்நாடக மாநிலம் ஹார்வேட் துறைமுகத்திற்கு சரக்கு கப்பல் ஒன்று இப்பாலத்தை கடந்து செல்வதற்காக கடந்த 2 தினங்களுக்கு முன்பு பாம்பன் தெற்கு கடற்பகுதிக்கு வந்து காத்திருந்தது. இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் அனுமதி வழங்கியதை அடுத்து செங்குத்து பாலம் திறக்கப்பட்டு சரக்கு கப்பல் கடந்து சென்றது. இதனைத் தொடர்ந்து நீல நிற கடலில் விசைப்படகுகளும் நாட்டு படகுகளும் கடந்து சென்ற காட்சிகளை சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் கண்டு ரசித்து படமெடுத்து மகிழ்ந்தனர்.